ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் kamruddin வந்து குமரன் அப்படிங்கிற கேரக்டர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. உங்க எல்லாருக்குமே தெரியும். kamruddin மட்டும் கிடையாது, நம்ம எம்என் டீமுக்கே வந்து Kodaikanal அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷல். Kodaikanal வந்து அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் பிளேஸ் மாதிரி தான். அடிக்கடிக்கு நம்ம கம்ருதீனும் Kodaikanal போயிட்டு வருவார், தெரியும் உங்களுக்கு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நம்ம ருத்ர பிரவீன் அப்புறம் kamruddin எல்லாரும் போயிட்டு வர்றது இல்லாமல் போட்டிருப்பாங்க. ஷூட்டிங் இல்லைனாலும் சில் பண்ணுற மாதிரி போயிட்டு வருவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் Kodaikanal அப்படின்னு சொல்லி ஒரு டாகோட சேர்ந்து ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தார். அதை பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து Kodaikanal ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. kamruddin வருவாரா குமரனா அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரோட சாப்டர் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது ஷூட்டிங்காக அவர் போன மாதிரி எனக்கு தெரியல. மேபி அவர் வந்து ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக Kodaikanal போயிருப்பார். ஏன்னா ரொம்ப பிடிச்ச பிளேஸ்க்கு போவோம் இல்லையா, ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா, ரெஃப்ரெஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி போயிருப்பார் அப்படின்னு தான் தோணுது. பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத பற்றி. எப்படியும் ஷூட்டிங்காக இருந்தால் தெரிஞ்சிடும்.